நான் doctor Chandrasekhar, emergency physician, S R M global hospital. இப்போ ரீசெண்டாக குழிமந்தி சிக்கன் சாப்பிட்டு கேரளாவில் ஒருத்தர் இறந்துட்டாங்க. எண்பது பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதை தடைபட்டு தடை ஏற்ப தடை போட்டிருக்கிறதாகவும் கேள்விப்பட்டோம். அது கொஞ்ச நாள் முன்னால் ஷவர்மா சிக்கன் சாப்பிட்டு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இங்கெல்லாம் நிறைய உயிர்கள் பலி ஏற்பட்டதுன்னு கேள்விப்பட்டோம். ஸோ இதில் என்ன, ஏன் இப்படி நடக்குது? இந்த ஷவர்மா சிக்கன், குழிமந்தி சிக்கன் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இது வந்து பழைய சிக்கன் ரூம் டெம்பரேச்சரில் ரொம்ப நேரம் வச்சுட்டு அது கெட்டு போனதுக்கப்புறம் சாப்பிட்றதுனால வர ஆபத்து தான் இது. ஒரு மீட்டுனா within one or two hours நம்ம குக் பண்ணி யூஸ் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன நடக்கும், அது வந்து நிறைய கிரு எப்படி நமக்கு நல்லா அந்த சிக்கன் மட்டன்லாம் பிடிக்குமோ, பிளட்டெல்லாம் பிடிக்குமோ, அந்த மாதிரி இந்த கிருமிகளுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா வளரும் அங்கே. ஸோ அந்த சிக்கன்லேயோ மட்டன்லேயோ இந்த பழைய கறிகளிலேயோ அந்த கிருமிகள் சேர்ந்து வளர்ந்து இனப்பெருக்கம் அடைஞ்சு அது வந்து அந்த கிருமிகள் வந்து டாக்ஸின்ஸ், ஒரு ஒரு சில நச்சு பொருட்களை உற்பத்தி செய்யும். அந்த நச்சு பொருட்களையும் நம்ம உற்பத்தி உள்ளார எடுத்துக்கிறதுனால அந்த நச்சுனாலையும் பாக்டீரியா இந்த மாதிரி கிருமிகளிலிருந்து வர நச்சு பொருட்கள்னாலையும் சம்டைம் அந்த பாக்டீரியாவே நம்ம உடம்புல போய் வளர்ந்து பல்வேறு மடங்காக பெருகி ரத்தம் ஃபுல்லாக பழைய கலந்து அந்த நச்சு பொருட்கள் கலக்கிறதுனாலையும் வர்றது தான் இந்த செப்சிஸ். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அந்த கலர் மாறும். வழக்கமாக இளஞ்சிவப்பு சிவப்பு கலராக இருக்கிற மட்டன் வந்துட்டு கிரே கலராக மாறும். அப்போ அது வந்து நமக்கு தெரியும். ஸ்மெல் அடிக்க, ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும், இதில் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அது மேலே மசாலா, ஸ்பைசஸ்ஸு, மஞ்சத்தூள் எல்லாம் தடவி அந்த மசாலா வாசம் இந்த கெட்டுப்போன பீஃப், கெட்டுப்போன பொருட்களோட மாமிசத்தோட அதிகமாக மசாலா வாசம் வர மாதிரி பண்ணுறதுனால நமக்கு அது தெரியறது இல்லை. இதுதான் முக்கியமான காரணம். என்ன பண்ணுறோம், கடையில் வைக்கும் பொழுது இந்த மாதிரி பார்த்து சம்மர் சீசன் தான் நிறையா வருது. சம்மர் சீசன் வழக்கமாக டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கிற மெதுவாக இனப்பெருக்கம் அடைகிற இந்த பாக்டீரியாக்கள் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறப்ப வேகமாக இனப்பெருக்கம் அடையுது. ஸோ இந்த மாதிரி நாட்கள் தாங்கி இப்போ கொஞ்சம் நாட்பட்ட சிக்கன், மட்டன் இந்த மாதிரி ஐட்டம்ஸு, இந்த மாமிச பொருட்கள் ரொம்ப நேரம் வெளியிலேயே ரூம் டெம்பரேச்சரில் வச்சு இந்த மாமிச பொருட்கள் பாக்டீரியா இதெல்லாம் நிறைய இனப்பெருக்கம் அடைஞ்சு அதை நம்ம உட்கொள்றதுனால வர்ற பிரச்சனை தான் இது. இது மாதிரி வழக்கமாக ஃபுட் பாய்சன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன நடக்கும்னா தலைவலி, வாந்தி, கொமட்டல், மயக்கம், உடம்பு வேர்த்து கொட்டுறது, வாந்தி பேதினால உடலில் நீர்ச்சத்து குறையிறது, இதுதான் ஆரம்பம். பெரும்பாலானவர்களுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு இதுலேருந்து ரெக்கவர் ஆகிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், உடனடியாக ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்னா ஐவி லைனில், ஏன்னா வாந்தி இருக்கும், லூஸ் மோஷன் இருக்கும், உடம்புல தண்ணி தண்ணி செலுத்துறதுக்கு இடமே இருக்காது. அப்போ தான் ஐவி வழியாக நரம்பு ரத்த குழாய் வழியாக சிரை சிரை வழியாக ஐவி ஃப்ளூயிடெல்லாம் இந்த நான் ட்ரிப்பெல்லாம் போட்டுட்டோம்னா உடம்புல இருக்க நீர் சத்தை மெயின்டைன் பண்ண முடியும், தப்பிச்சிக்க முடியும். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல நீர் சத்து குறையுது, ரத்த ஓட்டம் குறையிறதுனால பிபி குறையுது, மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையுது, கிட்னிக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையுது, எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படுகின்றன. அதனால் ஆபத்து ஏற்படுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கிருமிகள் உடம்புல கலக்குது. கிருமிகள்னாலையும் கிருமிகளிலிருந்து வர நச்சு பொருட்களும் உடம்பு பல்வேறு இடத்துல பாதிக்கப்பட்டு கிட்னியை செயல்பட விடாமல் தடுத்து, ரத்த அழுத்தத்தை குறைச்சி, இதயத்தை செயல்பட விடாமல் தடுத்து, உடம்புல இருக்க ஒரு ஒரு உறுப்பையும் செயல்பட விடாமல் தடுத்து, உடம்பு அமிலத்தன்மையாகி அப்படி தான் உடம்புல ரத்த ரத்தம் நீர்ச்சத்து ரத்த குழாயில் இருக்கிறது வெளியில் மூணாவது ஸ்பேஸுக்கு பரவி, இதனால தான் நமக்கு வந்து உடல் ஆபத்து ஏற்படுது. மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. பல்வேறு உறுப்புகளும் பாதிக்கப்படுகின்றன இந்த பாக்டீரியாக்கள்னாலையும் அதிலிருந்து வெளிவர நச்சு பொருட்கள்னாலையும். ஸோ இதை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, சுத் when ever it is மாமிசம், சிக்கன், மட்டன் எதுவாக இருந்தாலும், மீன் எதுவாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத ரெடியாகி ஃப்ரெஷ்ஷாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் யூஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா கூட ஒன் ஆர் டூ ஹவர்ஸுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்தால் உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் ஆகணும். ஃப்ரிட்ஜிலே வச்சா கூட ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே சாப்பிட வேணாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாலே நாலஞ்சு மணி நேரம் லேட்டாக இருந்துச்சுன்னா அதில் வச்சு பிரயோஜனம் இல்லை. ஸோ சரியான முறையில் பதப்படுத்தப்பட்டு சரியான முறையில் குளிர்சாதனத்தில் வச்சுருந்தோம்னா அதில் எக்ஸ்பைரி டேட்னு போட்டிருக்கும், இத்தனை டிகிரி டெம்பரேச்சர் வச்சுருந்தான்ட்டு, அதில் அந்த எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் அதில் கலர் சேஞ்சஸ் இருக்குதா, ஸ்மெல் வருதா, அதெல்லாம் பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். செயற்கை உணவுகளும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளும் குளிரூட்டப்பட்ட உணவுகளும் சாப்பிடும் பொழுது எத்தனை நாள் எப்படி வச்சாங்கன்னு தெரியாது, அதை தவிர்க்கிறது நல்லது. ஆல் டுகெதர் பழைய சிக்கன் வேண்டாம், கடையில் வேண்டாம், ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வித்தின் ஒன் ஹவரில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே யூஸ் பண்ணி சாப்பிடாதீங்க. நன்றி, வணக்கம்.